அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் அஜய் ஹாட்டிக்கு வரவேற்கின்றேன். தோல் நோய்கள் இருப்பவர்கள், குறிப்பா ஸ்கின் அலர்ஜிஸ், எக்ஸிமா, ரேஷஸ் இருக்கு, நிறைய ஸ்கின் இச்சிங் இருக்கு, அங்கங்க பிளாக் டாட்ஸ் இருக்கு, சோரியாசிஸ் அப்படிங்கிற நோய் இருக்கு, இது போன்ற தோல் சம்பந்தமான அலர்ஜி மற்றும் நோய்கள் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள், foods to be avoided for skin allergies, அதை தான் அந்த பதிவில் பார்க்க போறோம். அதே சமயத்துல என்ன உணவுகள்லாம் பெரும்பான்மையாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ தோல் சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்கள் ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோ பாருங்க. இந்த உணவுகள் சம்டைம்ஸ் புதுசா தோல் வியாதி உண்டு பண்றதுக்கு கூட அலர்ஜி உண்டு பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்ன உணவுகள் பார்க்கலாம் வாங்க. முதல்ல தோல் சம்பந்தமான அலர்ஜி இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில ஒரு காமன் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அலர்ஜி எக்ஸிமா சில காரணங்களால் வரக்கூடியது மற்றும் சில காரணங்கள் ட்ரிகர் பண்ணக்கூடியது. இதுக்கு நம்மளோட இம்யூன் சிஸ்டம், நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி என்ன மாதிரியான உணவுகளுக்கு சென்சிட்டிவா இருக்குது, என்ன மாதிரியான உணவுகள் அல்லது என்ன மாதிரியான பொருட்களுக்கு வந்து நம்ம இது ட்ரிகர் ஆகுது அப்படிங்கிறத எல்லாருக்கும் பொதுவான ஒரு ட்ரிகர்ஸ் ஃபுட்டு கண்டுபிடிக்க முடியாது. எனவே பர்சன் டு பர்சன் அந்த ட்ரிகர் வந்து மாறுது. எனவே உங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை இருக்குன்னா தனித்தனியா உணவுகளை உட்கொண்டு என்ன உணவுகளை உட்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அலர்ஜி அதிகமாகுது, என்ன மாதிரியான சூழ்நிலைகள்ல உங்களுக்கு இச்சிங் அதிகமாகுது, ரேஷஸ் வருது அப்படிங்கிறத கண்டறிஞ்சு நீங்க உங்களுக்கான டயட் பிளானை கஸ்டமைஸ் பண்றது, அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நான் சொல்ல போறது common foods to be avoided for skin disease, இதுதான் நம்ம பார்க்க போறோம். இதுல 90% அப்ளை ஆகும், ஒரு 10% வந்துட்டு அந்த நபருக்கு நபர் மாறுபடுது. இப்போ காமனா ஏன் இந்த உணவுகள் ஸ்கின் டிசீஸை ஃபிளேர் அப் பண்ணுது அப்படின்னா, நம்பர் 1, அந்த உணவுகள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் நம்மளுடைய எதிர்ப்பு சக்திக்கு மாறா அமையுது. நமக்குன்னு ஒரு நேச்சுரல் இம்யூனிட்டி இருக்கு, அந்த இம்யூனிட்டி போய் அதை ட்ரிகர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுல ஒரு 5 முக்கியமான உணவுகள் ஸ்கின் டிசீஸை ஃபிளேர் அப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்பர் 1, பால் பொருட்கள், all type of dairy products நம்ம ஸ்கின் டிசீஸ் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்களே கவனிச்சிருக்கலாம். பால் எடுத்துக்கிறது, மாட்டுப்பால் நேரடியாக எடுக்கிறது, தயிர், மோர், சம்டைம்ஸ் பட்டர் எடுக்கிறது, சீஸ், பட்டர், இது எல்லாமே ஸ்கின் டிசீஸ் ஃபிளேர் அப் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. எனவே உங்களுக்கு அந்த மாதிரி பால் பொருட்கள் எடுக்கும்போது ஸ்கின் பிரச்சனை அதிகரிக்குது அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்ணணும். பால் பொருட்கள் எடுக்கும்போது எனக்கு எந்த மாற்றமும் தெரியல அப்படின்னா உங்களுக்கு அது ஒத்துக்குது, அது உங்க ட்ரிகர் இல்லை அப்படின்னு அர்த்தம். நான் உட்கொள்ளக்கூடிய உணவுகள்ல நிக்கல்ஸ் அண்ட் கோபால்ட் அப்படிங்கிற 2 வேதிப்பொருட்கள் குறைந்த அளவுல சில உணவுகள்ல இருக்குது. இந்த 2 வேதிப்பொருட்களும் நமக்கு அலர்ஜியை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு, ட்ரிகர் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குது. குறிப்பா லெக்யூம்ஸ் வகை உணவுகள் லெக்யூம்ஸ்ல இருக்குது. அதாவது கொட்டை வகைகளில் இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்ஸில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலவங்களுக்கு பாதாம் சாப்பிட்டா சேராம போகலாம், சிலவங்களுக்கு நிலக்கடலை சாப்பிட்றது சேராம போகலாம், ஒரு சிலவங்களுக்கு வால்நட்ஸ் எடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணலாம், சோயா பீன்ஸ் தவிர்க்க வேண்டியதாக இருக்கலாம். இந்த மாதிரி நிக்கல்ஸ் அண்ட் கோபால்ட் மினிமம் லெவலில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. மூன்றாவது குளூட்டன் உணவுகள். இந்த குளூட்டன் அப்படிங்கிற பொருள் எதில் அதிகமாக இருக்குன்னா ஹோல் கிரைன்ஸ்ல அதிகமாக இருக்கு. குறிப்பாக கோதுமையில குளூட்டன் லெவல் அதிகம். இந்த முழு தானியங்களை அப்படியே எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பிராண்ட் மற்றும் அதனுடைய குளூட்டன் ஒத்துக்கல அப்படின்னா skin disease, coeliac disease, hay fever இதெல்லாம் வரத்துக்கு, டெர்மடைட்டிஸ் இதெல்லாம் வரத்துக்கு, எக்ஸிமா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே முழு கோதுமை உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா அவாய்ட் பண்ணணும். வேற சிறுதானியங்களே சில நபர்களுக்கு, அதாவது சாமை, வரகு, திணை, குதிரைவாளி எல்லாம் சொல்றோம், ராகி, கம்பு, இதுலேயும் ஒரு குறைந்த அளவு ரொம்ப minimal level of bran and gluten இருக்கிறதுனால இது கூட சில நபர்களுக்கு ஸ்கின் டிசீஸை வரவழைக்க வாய்ப்பு இருக்குது, ட்ரிகர் பண்ண சான்ஸ் இருக்குது. ரொம்ப அல்ட்ரா ப்ராசஸ்டு உணவுகள். அல்ட்ரா ப்ராசஸ்னா நேரடியாக அப்படியே குக் பண்ணாமல் ஏற்கனவே குக் பண்ணியோ அல்லது ப்ராசஸ் பண்ணியோ பேக் பண்ணி சில நாட்கள் கழித்து உட்கொள்ளக்கூடிய உணவுகள், குறிப்பாக பேக்கெட்டில் வரக்கூடிய உணவுப் பொருட்கள், ரொம்ப ஃப்ராசன் மீட்ஸ் அண்ட் ஃபிஷ், அதே மாதிரி ஊறுகாய், இதெல்லாம் ரொம்ப நாள் நம்ம பதப்படுத்துகிறோம். இந்த மாதிரியான ப்ராசஸ் பண்ண உணவுகள், டின்ல வரக்கூடிய உணவுகள், கேன்ல அடைச்சி வரக்கூடிய சோடா குளிர்பானங்கள், இதில் இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் குறிப்பாக ஸ்கின் டிசீஸை மற்றும் ஸ்கின் அலர்ஜியை ட்ரிகர் பண்ணுற, ஃபிளேர் அப் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனவே இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்ஸை நம்ம ப்ராப்ளம் இருந்தாலும் சரி ப்ராப்ளம் இல்லைனாலும் சரி அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நேச்சுரலாகவே நம்ம சில உணவுகளை நம்ம ஃபர்மெண்டேஷன் வீட்டிலேயே பண்ணி சாப்பிட்றோம். அதில் குறிப்பாக வடகம் அல்லது அப்பளம், இதை ப்ராசஸ் பண்ணி வச்சு கொஞ்ச நாள் கழித்து நம்ம அதை பொரிச்சு சாப்பிட்றோம். எனவே வடகம், அப்பளம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதுவும் ஸ்கின் டிசீஸ்க்கு ஃப்ளேர் அப் பண்ண வாய்ப்பு. மூணாவது ட்ரை ஃபிஷ், கருவாடு. கருவாடு இயல்பாகவே ட்ரிகர்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது ப்ராசஸ் பண்ணுற இடங்கள்ல இருக்கக்கூடிய அன்ஹைஜீனிக் தன்மையாக இருந்தாலும் சரி, அல்லது ட்ரை ஃபிஷ்ல இருக்கக்கூடிய கனிமங்கள், இது வந்து நம்மளுடைய ஸ்கின் டிசீஸை ட்ரிகர் பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. காய்கறிகளில் கூட ஒரு சில காய்கறிகள் இம்யூன் சிஸ்டமை ட்ரிகர் பண்ணி அலர்ஜி உண்டு பண்ண வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கருணைக்கிழங்கு, ரெண்டாவது கத்திரிக்காய், மூன்றாவது மொச்சை பயிறு. இந்த மூன்று பொருட்களும் நம்ம இயல்பாக பயன்படுத்துகிற பொருள் தான். பட் சம்டைம்ஸ் நம்மளோட ஸ்கின் அலர்ஜியை ட்ரிகர் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனவே இந்த மாதிரி பொருட்கள் சாப்பிடும்போது வெஜிடேரியனில் நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கிறீங்க, இதுதான் எடுத்தாகணும் அப்படின்னு எடுக்கிறீங்க, ட்ரிகர் பண்ணுதுன்னா வேற வழியில் நம்ம அதை தவிர்க்கிறதா நல்லது. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு சோதிச்சு பார்க்கறது மீண்டும் மீண்டும் பிரச்சனையை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கடைசியா அசைவத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள், சம்டைம்ஸ் கறியா மீட்டா சாப்பிடும்போது ட்ரிகர் பண்ணாமல் போகலாம். ஆனால் குடல் சாப்பிடும் பொழுது, லிவர் சாப்பிடும் பொழுது, இந்த மாதிரி உள்ள அந்த அந்த இதோட ஆர்கன்ஸ் நம்ம எடுத்துக்கும் பொழுது அது நம்மளுடைய ஸ்கின் டிசீஸை ட்ரிகர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பிராய்லர் சிக்கன் ஸ்கின் டிசீஸை ட்ரிகர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஹை ஃப்ளேமில் பொரித்த வறுத்த உணவுகள் ஸ்கின் டிசீஸை ஃப்ளேர் அப் பண்ண வாய்ப்பு இருக்குது. எனவே இப்போ நான் சொன்ன இந்த உணவுகளில் உங்களுக்கு எது டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பார்த்து அந்த உணவுகளை தவிர்க்கிறது தான் நல்லது. ஏன் சார் அதை சாப்பிட வைக்கிற மாதிரி ஏதாவது மருந்துகள் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இந்த விஷயத்துக்கு உடம்பு ஏற்றுக்கலன்றது ஒரு நம்ம இம்யூன் சிஸ்டமோட ஒரு ரெஸ்பான்ஸ். அதை டிஎன்ஏல போய் நம்ம என்ன பண்ண முடியாது, மாற்றி அமைக்க முடியாது. எனவே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த உடம்பே சொல்லுது இது எனக்கு சேரல அப்படின்னா அதை அவாய்ட் பண்றதுதான் ரொம்ப நல்லது. இப்போ என்ன உணவுகள் நல்லா சாப்பிடலாம்னா பழங்கள் நல்லா சாப்பிடலாம். பொதுவாக சிட்ரிக் வகைகள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, பெரிய நெல்லிக்காய், இவையெல்லாம் நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஆகும். அதே மாதிரி ரத்த சுத்தியா செயல்படுகின்றது. திரிபலா சூரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிருக்கோம். அதுல முக்கியமான ஒரு காம்பனண்ட் எதுனா பெருநெல்லிக்காய். பெருநெல்லிக்காய் நீங்க ஆகாரத்துல நீங்க தினந்தோறும் கூட எடுத்துக்கலாம். ஆப்பிள் அருமையான டீடாக்சிஃபயர், குறிப்பா ஸ்கின் டிசீஸ் இருப்பவர்களுக்கு. கொய்யா நல்ல டீடாக்சிஃபயர் இந்த ஸ்கின் டிசீஸ் இருப்பவர்களுக்கு. ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கும் பொழுது நம்ம ஓரளவுக்கு ப்ராப்ளத்தோட சிவியாரிட்டி நம்ம கம்மி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீரைகள்ல ஒரு சில கீரைகள் அதிகமான சுண்ணாம்பு சத்து உள்ள கீரைகளா இருந்து நீங்க சாப்பிட்றீங்க, அடிக்கடி எடுத்துக்கிறீங்கன்னா அதுவும் சம்டைம்ஸ் பிளட்ல அதோட பை ப்ராடக்ட்ஸ் விடும் பொழுது ட்ரிகர் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கீரைகள்லையும் நீங்க கண்டுபிடிக்கிற கீரைகள், நிறைய பேர் பசலை கீரை அரிப்பு உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கீரைகள் உங்களுக்கு ட்ரிகர் பண்ணுதுன்னா அதை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஸ்கின் டிசீஸ்க்கு நம்ம ஒரு டயட் சார்ட்டா போடணும் அப்படின்னா ஒரு சிம்பிளா ஒரு மெடிடரேனியன் டயட் மாதிரி போடலாம். அதாவது அதிகமான காய்கறிகள், சேரக்கூடிய காய்கறிகள், பழங்களை மிகுதியாகவும் அந்த பெரு உணவுகளை வந்து குறைவாகவும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு முறை. அதில் ஒருவேளை ஆகாரம் எடுக்கிறோம்னா ஒரு பாதி உணவு வந்து காய்கறி பழங்களால் நிறைந்தது, பாதி மட்டும் பெரு உணவுகள் நிறைந்தது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னாலே ஸ்கின் டிசீஸ் பெரும்பாலும் அண்டர் கண்ட்ரோலில் நம்ம வைத்துக்கொள்ள முடியும். எனவே ஏற்கனவே ஸ்கின் டிசீஸ் இருப்பவர்கள் என்ன மாதிரியான ஹோம் ரெமடிஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சில தோல் நோய்களுக்கான வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த வீடியோக்கள் போய் பாருங்க. வேற என்ன மாதிரியான ஸ்கின் டிசீஸ்க்கு உங்களுக்கு டயட்ரி அட்வைஸ் தேவை, டயட்ரி ரெக்கமெண்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல போடுங்க. அது ரிலேட்டடான வீடியோ ஃபர்தராக நம்ம பேசலாம். drsj hottv ஏற்கனவே 1000க்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டு வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தேர்வு பண்ணி அந்த வீடியோக்களை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.